Hello friends, welcome back to Harsh harshini channel. அனைவருக்கும் உழைப்பாளர் நல்வாழ்த்துக்கள்ங்க. என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க டெய்லி ரொட்டீன் வாழ்க்கைக்கு அவங்கவுங்க உழைச்சிட்ருக்கோம். எல்லாருமே உழைப்பாளர்கள் தான். எல்லாரோட உழைப்பும் வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்பு. இன்றைக்கி பார்க்க போகிறோம். வத்த குழம்பு எப்படின்னா தக்காளி இதுவும் சின்ன வெங்காயமும் கத்திரிக்காவும் போட்டு வத்த குழம்பு. அடுத்தது வந்து தேங்காய் தொகையல், ஹர்ஷனுக்கு புதினா தொகையல் கொஞ்சம், அடுத்தது வந்து வெண்டைக்காய் கறி அதாவது பொரியல், இதெல்லாம் பார்க்க போகிறோம். தேவையான பொருள் என்னென்னு காமிக்கிறேன். வத்த குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதோடு வந்து கத்திரிக்காயும் சேர்த்து போடுவோம் அப்படின்னு வச்சுருக்கேன். அடுத்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு. இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம்லாம் மூணுத்துக்குமே சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். பொரியல் இதுக்கு வெண்டைக்காய் கறிக்கும் தேங்காய் தொகையில் எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருள். வாங்க வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். எண்ணெய் தாராளமாக விட்டுட்டாங்க. நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் சரி, எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டேன். எல்லாம் நல்லா வெடித்த பிறகு இது கடுகு வெடித்த பிறகு இது ரெண்டையும் போட்டேன். செவந்த பிறகு சின்ன வெங்காயம் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காயும் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி வச்சுருக்கேன். அந்த சாம்பார் பொடியை இப்போ இதில் போடுறேன். சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. நாலு பக்கமும் அந்த சாம்பார் பொடி நல்லா படுற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு 2 கருவேப்பிலை போட்டுட்டு புளியை கரைச்சி நல்லா ஊற்றணும். தேவையான அளவு உப்புங்க. புளியை வந்து திட்டமாக அரை இதுக்கு மேலே கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் அதுக்கு போட்டுட்டேன். போகிற இந்த உப்பு கரெக்டாக இருக்கும் அதுக்கு. இது நல்லா கொதித்து எண்ணெய் கக்கி மேலே வந்தோடனே அதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்து தேங்காய் தொகையிலுக்கு வறுத்துப்போம். வந்து தேங்காய் தொகையிலுக்கு வறுத்து எடுத்துட்டு அப்படியே இதே வானிலே வெண்டைக்காய் கறியை போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. எண்ணெய் நல்லா காயுதுங்க. காஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு, இது கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் மிளகாவை போட்டுக்கலாம். ஏன்னா ஆரம்பத்துலேயே மிளகா போட்டிங்கன்னா மிளகா என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து தீஞ்சு போயிடும், இதெல்லாம் இது பண்ணுறதுக்குள்ளேயும். அதனால இது வந்து ஒரு பாதி செவந்ததுக்கப்புறம் மிளகா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா எல்லாம் செவக்க வறுத்து தேங்காய் துவையலுக்கு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அதே வானலியில் திரும்ப அந்த எண்ணெய் மிச்சம் இருந்தது, அதிலே வந்து திரும்ப 2 கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். போட்டு அர்ஷன் வந்து காரமே சாப்பிட மாட்டான் சுத்தமாக. அதனால் வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்க பிடிக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம், கம்பல் பண்ணல ரொம்ப. இப்போ தான் லைட்டாக சட்னி எல்லாம் ஒரு அரை அரை மிளகா அவனுக்கே தெரியாமல் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் வந்து இப்போ இது ஃபோர்ஸ் பண்ணல நாங்கள், ஏன்னா சாப்பிடாத விட்டுட்டோம்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் ஃபோர்ஸ் பண்ணல. அவனுக்கே கொஞ்சம் வினோ தெரிஞ்சானே அவன் சாப்பிட்டுப்பான்னு விட்டுட்டோம். இதை பாருங்கள், அது செவந்ததுக்கப்புறம் அந்த புதினாவை நல்லா அலசிட்டு அதில் போட்டிருக்கேன். அவனுக்கு இந்த புதினா சாதம்னா ரொம்ப பிடிக்குங்க. இதை அரைச்சிட்டு அவனுக்கு இந்த புதினா சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு தாளித்து இந்த புதினாவை நல்லா வதக்கிட போகிறேன். வதக்கி எடுத்துட்டு வெண்டைக்காய் கறிக்கு நான் தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடியும் போட்டிருக்கேன், உப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த வெண்டைக்காவை போட்டு 4 பக்கமும் அது படுற மாதிரி போட்டிருக்கேன். ஏன் முதல்ல போட்டணும், வெண்டைக்காய் போட்டுட்டு அப்புறம் போடக்கூடாதான்னு கேட்கலாம் நீங்கள். ஆனால் வெண்டைக்காவை போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா ஒரு பக்கம் படும், ஒரு பக்கம் வந்து உப்பு காரம் படும், ஒரு பக்கம் படாது. ஆனால் எண்ணெயில் மொத்தமாக போட்டோம்னா கிளறும் போது ஃபுல்லாகவே அது வந்து இதாகிடும். அந்த அந்த பச்சை நாத்தமும் அந்த எண்ணெய்க்கு டக்குன்னு போயிடும். இந்த மிளகா அப்படி ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு வந்து அந்த பச்சை நாத்தமும் போயிடும். அதுக்கோசரம் தான் அது போட்டு கிளறுறது. இன்னும் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இதுவே நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அது எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இறக்குற சமயத்தில் அது மேலே கொஞ்சம் கடல மாவு தூவி எண்ணெய் விட்டு இறக்குவாங்க. அப்படி பண்ணாலும் அது கடல மாவு கோட்டிங்கோட நல்லா அது ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து கடல மாவு போடாமல் தான் செய்கிறேன். முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பாருங்க, எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, வெண்டைக்காய் கறி எவ்வளோ கிறிஸ்பியாக எடுத்திருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்க்கும்போது. தேங்காய் தொகையில், அடுத்து புதினா தொகையில் அர்ஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். வத்த குழம்பு எத்தனை தடவை நிறைய 2 தடவை போட்டிருக்கேன் நான். இருந்தாலும் பிகினர்ஸ் தெரிஞ்சுப்பாங்களே அப்படின்றதுக்கோசரம் இன்றைக்கி வந்து காய் 2 காய் சேர்த்து போட்டதுனால இன்றைக்கி அதையும் காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து இதோட நேற்று எங்கள் மாமியாரோட திதிங்க. அப்போ வந்து ஃபுல் நிறைய சமையல் ஐட்டம் இருந்தது. ஆனால் எல்லாத்தையுமே எடுக்க முடியல. இந்த ரவா அதிரசம் மட்டும் எடுப்போம் அப்படின்ட்டு கிருத்திகா நேற்று வீடியோ எடுத்தா. அந்த ரவா அதிரசத்தோட கிளிப்பை வந்து இன்றைக்கி வந்து அதோட நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா அதிரசங்க. அதிரசம் என்ன அதிரசம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ரவை அதிரசம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா மைதா, அதாவது இதால் ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். 1.5 டம்ளர் வந்து மைதா எடுத்துட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு இது ஒரு 10 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன் ரெடியாக. நெய் ஒரு 2 ஸ்பூனு அதில் கடைசியில் ஃப்ளேவருக்கு விடுறதுக்கு. இப்போ இதுதான் தேவையான பொருட்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2.5 டம்ளர் தண்ணி, இந்த 2.5 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. கொதிச்ச உடனே என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, 1.5 டம்ளர் வெல்லம், அதை அப்படியே அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா வெல்லம் கொதிச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வெல்லம் ஜலத்தில் போட்டோம் இல்லையா, 2.5 டம்ளர் தண்ணியில், அந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மைதா மாவை ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு, 1.5 டம்ளர் மைதா மாவு இது, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு இது மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் நல்லா குழவா பிசைஞ்சு வச்சுக்கிட்டா தான் அது வந்து நல்லா இழுக்க முடியும் உங்களால். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, நல்லா இழுத்து பிசையணும் மைதா மாவை. அது இழுத்து பிசைஞ்சாதான் கொஞ்சம் ஊற்றி நல்லா தளர மைதா மாவை நல்லா பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நல்லா அப்படி இழுத்து அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா பந்து மாதிரி நல்லா இழுத்து இருடா கொஞ்சம் பாருங்க, நல்லா அடித்து இழுத்து பிசையணும். அது நல்லா இழுத்து பிசைஞ்சு இந்த மாவு பந்து மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த மேல் மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. மேல் மாவு ரெடி பண்ண உடனே நல்லா இது வந்து ஒரு இது போட்டு தட்டு போட்டு நல்லா ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடணும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எப்படி பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். நல்லா இது வந்து இப்போ வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தலைக்குது பாருங்கள். வெல்லம் போட்ட உடனே இந்த தண்ணி நல்லா தலைக்கணும். அந்த மாதிரி தலைச்சாதான் அந்த ரவை வந்து நல்லா வேகும் நமக்கு. அதுக்கு நடுவில் இந்த ஏலக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் அப்படி கொதிக்கும் போதே போட்டோம்னா அது 4 பக்கமும் பரவும். அதுக்கு தான் போட்டுட்டு இதில் கலரணும். ரவையை வந்து ஒரு கையால் ரவை வந்து நல்லா வறுக்கணுங்க. செவக்க வறுத்துது பாருங்கள். செவக்க வறுத்து நான் ஏற்கனவே வச்சுட்டேன். இந்த ரவையை நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுத்துட்டு இப்படி ஒரு கையால் கொட்டிட்டு ஒரு கையால் கலரணும்.
நல்லா கொதிக்குங்க. கொதித்து கெட்டியான பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே மாவு கொட்டி ரவை கொட்டி அதில் கலரி ரெடியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து உருண்டை உருண்டையாக இதை வந்து ஒரு உருண்டையும் இதில் வந்து போலிக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பாருங்க, கொஞ்சம் மைதா மாவு எடுத்து அதை வந்து மைதா மாவு நல்லா ஊறி போச்சு. ஏற்கனவே காலையிலே உங்களுக்கு காலையிலே பிசைஞ்சு ஊற வச்சுருப்பேன், அப்பயே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. நல்லா ஊறி போச்சு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இப்படி தட்டையாக பண்ணிக்கணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து பட்டர் பேப்பருங்க. இந்த பட்டர் பேப்பரில் வந்து இது மாதிரி பண்ணோம்னா ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் இந்த பட்டர் பேப்பர் இதுக்கு வச்சுக்கிறது. இல்லைன்னா எண்ணெய் கட் பண்ணி ஊற்றின கவரில் கூட பண்ணிக்கலாம். வாழை இலையிலையும் தட்டலாம். நடுவில் அந்த மாதிரி அந்த உருண்டை ஒரு உருண்டை வச்சு நல்லா அப்படி தட்டிடணும். தட்டிட்டு பாருங்க, இது பட்டர் பேப்பர்னால அப்படியே எடுக்க வரும் உங்களுக்கு. அப்படியே போட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் திருப்பி விடணும். திருப்பி விட்டோம்னா நல்லா ஒப்பி மேலே எழும்பி வருங்க. மேலே எழும்பி வந்துடுச்சுன்னா அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நல்லா ஓசை அடங்கினதுக்கப்புறம் இதை எடுக்கணும். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது சர்க்கரையை விட வெல்லம் போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது அப்படி எடுத்துக்கோங்க. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வருதுங்க. நிறைய வியூ பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. எங்களோட வீடியோவை நீங்கள் இவ்வளோ தூரம் டைம் மெனக்கிட்டு பார்க்குறீங்க அப்படின்னு. ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.